Pazhanthandalam கிராமம் ஐ ஆனந்தவல்லி உடனுறை ஐராவதீஸ்வரர் கோயிலினுடைய தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடிய எம் ஜெயவேலு அவர்கள் உங்களுக்கு இந்த கோயிலினுடைய வரலாறை இப்பொழுது வழங்குகிறேன்.
G S T road news ஞாயிறு தோறும் நாற்பதாயிரம் வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள ஜிஎஸ்டி ரோட் நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். கான்டாக்ட்.
இரண்டாயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோவில் பல்லாவரம் அடுத்த பழந்தண்டலத்தில் வேண்டுபவருக்கு வரம் தந்து அருள் புரிந்து வருகின்றது. இதை பற்றிய சிறப்பு தொகுப்பு இதோ. பல்லாவரத்திலிருந்து திருமுடிவாக்கம் வழியே சென்றால் பழந்தண்டலம் என்ற பசுமையான கிராமம் உள்ளது. அமைதியான சூழ்நிலையில் அமைந்த இந்த ஊரில் மிகவும் பழமையான சிவன் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலில் ஆனந்தவல்லி அம்மனும் ஐராவதேஸ்வரர் சாமியும் உள்ளன. இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது என்று அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. கரிகால் சோழன் காலத்தில் இந்த கோவில் உருவாக்கப்பட்டது. சென்னை நகரிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் யானை படுத்திருப்பது போல சில கோவில்கள் உள்ளன. உதாரணத்திற்கு திரிசூலம், மாடம்பாக்கம் போன்ற ஊர்களில் உள்ள கோவில்களில் இவ்வாறு கல்லில் அமைக்கப்பட்டுள்ளன. அதை போலவே பழந்தண்டலத்தில் உள்ள சிவன் கோவிலும் மிகவும் பழமையான முறையில் கஜபிரதிஷ்டை முறையில் அமைக்கப்பட்ட கோவிலாகும். இந்த கோவிலின் சிறப்புகள் பற்றி அதன் தர்மகர்த்தா ஜெயவேலு கூறுகிறார். இரண்டாயிரம் ஆண்டு பழமையான இந்த ஐராவதேஸ்வரர் கோவிலை ஊர் மக்களே சீரமைத்து தினம்தோறும் பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்து வருகின்றனர். கோவிலுக்குள் நுழைந்ததும் பிள்ளையார் சிலையும் முருகன் சன்னதியும், அதனை அடுத்து காசி விஸ்வநாதர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன், சூரிய சந்திரன் சன்னதி, நவகிரகம் ஆகியவை உள்ளன. காலபைரவர், வீரபத்திரர் சன்னதிகளும் உள்ளன. இந்த கோவில் கட்டும் போதே உருவான கிணறு ஒன்றும் உள்ளது. இதிலிருந்துதான் சாமிக்கு திருமஞ்சன நீர் எடுக்கப்படுகின்றது. அதை சுற்றி தற்போது நந்தவனமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் எண்பது ஆண்டுகளுக்கும் பழமையான நந்தியாவட்டை மரம் ஒன்றுள்ளது. கோவிலில் பிரதோஷம், பௌர்ணமி, சிறப்பு பூஜைகள், சங்கடகர சதுர்த்தி, மாசிமகம், அன்னாபிஷேகம் போன்ற அனைத்து விழாக்களும் வருடந்தோறும் நடைபெறும்.
பங்குனி மாதம் திருக்கல்யாணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும். அனைத்து விழாக்களுமே உபயதாரர்கள் உதவியுடன் தான் நடைபெறுகின்றது. கோவிலுக்கு நூற்றி இருபது உபயதாரர்கள் அனைத்து பூஜைகளுக்கும் உதவி செய்து வருகின்றனர். திருக்கல்யாணம் அன்று பெண்கள் ஏராளமாக வந்து அருள் பெற்று செல்வார்கள். இந்த கோவிலில் உள்ள ஐராதீஸ்வரர் சுயம்புலிங்கமாக உருவானவர் என்று கூறப்படுகின்றது. இந்திரனின் வாகனமான வெள்ளையானை பூஜை செய்ததால் ஐராவதேஸ்வரர் என்று இந்த சாமி அழைக்கப்படுகிறார். ஆனந்தவல்லி அம்மனுக்கு வேண்டுதல் எது வைத்தாலும் அது உடனே நிறைவேறும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த கோவிலில் உள்ள நந்தி விசேஷமானது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நந்தனாருக்கு வழிவிட்டு நந்தி விலகி இருப்பது போல் இந்த கோவில் நந்தியும் சிவபெருமானை வணங்க வசதியாக விலகி உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது மீண்டும் கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. கோவிலுக்கு பல்லாவரம் வழியாகவும் குன்றத்தூர் வழியாகவும் தாம்பரம் கிஷ்கிந்தா வழியாகவும் ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாகவும் வரலாம். கோவில் மிகவும் பழமையானது என்பதால் சக்தி வாய்ந்த கோவிலாக மக்களால் போற்றப்படுகிறது. நினைத்ததை நிறைவேற்றுகிறது. பெண்களுக்கு திருமண தடை நீங்குகின்றது. நவகிரகத்தை வழிபட்டால் பெண்களுக்கு திருமண தடை நீங்கும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் உள்ளது. இதனால் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை புரிகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.